அனைவருக்கும் வணக்கம். 2024 மக்களவைத் தேர்தலுக்கான கட்சி கூட்டணிகளுக்கான களம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏற்கனவே வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்கிற திமுக அதோட கூட்டணி 2019 அதோட கூட்டணி வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. அதில் ஒரு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே தொடர்ந்துட்டு வர்றாங்க. இடையில வந்து காங்கிரஸ் வந்து விலக போகிறதா அப்படி இப்படின்லாம் செய்தி வந்துச்சு. ஆனால் வந்து KS அழகிரி வந்து அப்படி எந்த ஒரு இதுவும் இல்லை, நாங்கள் திமுகவோட எப்பொழுதுமே கொள்கை கூட்டணியாக இருப்போம் அப்படின்ட்டு சொன்னதுனால இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணியில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கதவு திறந்துதான் இருக்குது, கூட்டணிக்கான கதவு ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு கூட்டணியும் போய் இன்ன வரைக்கும் சேர கிடையாது, அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு கூட்டணியும் சேர கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் பிஜேபியும் அதிமுகவும் ஒன்றா இருந்த இடத்துல தான் அதிமுக பிஜேபி ரெண்டே உரசல் ஏற்பட்டு ரெண்டுமே பிரிஞ்சு தனித்தனியாக வந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிஜேபியும் இப்போ மூணாவதா அதோட தலைமையில் கூட்டணி அமைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாமகவும் தேமுதிகவும் பிஜேபி பக்கம் இழுக்கிறதுக்காக பிஜேபி தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை ரொம்ப ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. இதில் தேமுதிகவோட நேற்று நடந்த செயலாளர்கள் கூட்டத்தில் தேமுதிகவுக்கு 14+1 14 மக்களவை சீட்டும் ஒரு வந்து ராஜ்யசபா சீட்டும் கொடுத்தா நாங்கள் அந்த கட்சியோட தான் இணைவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான சீட்டை எந்த கட்சி கொடுக்குதோ அவங்களோட தேமுதிக இணையும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாமக 17லேருந்து 21 தொகுதி வரைக்கும் கேட்கறதா செய்தி வருது. இதெல்லாம் எந்தெந்த கட்சி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த ரிப்போர்ட் சேனலில் பார்ப்போம். நான் உங்கள் கார்த்திக். முதல்ல திமுகவோட நிலவரம் என்னன்னு நம்ம பார்த்தோம். திமுக வந்து அப்போ 2019 என்ன இருந்துச்சோ அது ஸ்ட்ராட்டஜிக்கலாக அதே இதை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அதனால கூட்டணியில் அவங்களுக்கு எந்த ஒரு மாறுபாடும் இருக்காது. 1-2 சீட்டுகள் வந்து முன்ன பின்ன அவங்க மாறிப்பாங்க, அவ்வளோதான் ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். இது இல்லாமல் அதிமுகவோட நிலைமையும் பிஜேபியோட நிலைமையும் தான். இப்போ அதிமுகவோட நிலைமை ரொம்ப மோசமாயிருச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க கடந்த தேர்தலில் வாங்கின சதவீதம் பார்த்தீங்கன்னா 28% ஓட் பேங்க் வச்சிருந்தாங்க. அப்போ வந்து ஓபிஎஸ் வந்து கூட இருந்தார். அதுக்கப்புறமா ஓபிஎஸ் அவர்கள்லாம் பிரிஞ்சு போனதுக்கப்புறம் அவரோட ஓட் பேங்க் என்ன அப்படிங்கிறத இந்த தேர்தலில் தான் நிரூபிக்கிற நிலைமை இருக்கும். அப்படி இவங்க ஓபிஎஸ் இல்லை அப்படின்னா இவங்களுக்கு 15லேருந்து 18% தான் இபிஎஸ் அவர்கள் வாங்குவாங்க. அப்படிங்கிறதுனால பிஜேபி வந்து தனியாகவே நம்ம நின்று எப்படியா இருந்தாலும் எல்லா இடத்துலையும் நம்ம தோக்க தான் போகிறோம், அது தனியாக நின்று நம்ம தோப்போம், நம்மளோட ஓட் பேங்கோட பலத்தை காட்டுவோம் அப்படின்ட்டு அவங்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் பிஜேபி 2014 கையாண்ட அந்த முறையை கையாளுறாங்க. அப்பைக்கும் தேமுதிக, மதிமுக, பாமகன்ட்டு ஒரு பெரிய ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குனாங்க. அந்த கூட்டணியில் யாருமே வெற்றி பெறட்டினாலும் கன்னியாகுமரி தொகுதியில் மட்டும் பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்று மத்திய இணையமைச்சராக ஆனார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ திரும்பவும் வந்து அதே மாட்டம் ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த கூட்டணி அமைக்கிறதுல ரெண்டு கட்சியை முக்கியமாக இழுக்கணும் அப்படின்ட்டு அவங்க முயற்சி பண்றாங்க. ஒன்று பாமக, இன்னொன்று தேமுதிக. பாமக அதோட அரசியல் விளையாட்டை விளையாட தொடங்கிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ராமதாஸ் அவர்கள் அதிமுக திமுக ரெண்டுமே ஒரு பொம்மை மட்டும் தான் வச்சு விளையாடுவார். எந்த கட்சியையுமே ரெண்டு கட்சியும் அலைய விட்டு தான் எந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிறத தேர்தல் கட்டத்தில் சொல்லுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையை தான் இப்போ அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் அவர் கொடுத்துருக்கிறாரு. ரெண்டு கட்சி சைடும் அவர் மாறி மாறி ரெண்டு கடைசியாக முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் வந்து போய் நேற்று தான் ராமதாஸ் ஐயாவை பார்த்து அதிமுகவோட கூட்டணி பற்றி பேச்செல்லாம் நடந்ததாக செய்தி வந்துச்சு. இன்னொரு பக்கம் பிஜேபியும் பாமகவும் பேசிட்டு இருக்கிறதாகவும் ஒரு செய்திகள் பரவிட்டு இருக்குது. இதற்கு இடையில தான் தேமுதிகவும் பிஜேபி பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா தேமுதிகவுக்கு ஓட் பேங்க் பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா கடந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா 1% குறைவான வாக்குகள் தான் அவங்க வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் நோட்டாவுக்கு கம்மியான வாக்குகள் தான் அவங்க பெற்றிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஜயகாந்த் இப்போ மறைவுக்கு பிறகு விஜயகாந்த் மறைவோட அந்த சிம்பத்தி ஓட்டு வந்து கிரியேட் ஆகும் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுனால இப்போ அவங்க அதிகப்படியான தொகுதிகள் கேட்குறாங்க. ரெண்டாவது பிஜேபிக்கு அதை கொடுக்கறதுல பெரிய சங்கடம் இருக்காது. ஏன்னா பிஜேபி மேக்ஸிமம் வந்து ஒரு 15லேருந்து 20 தொகுதி அவங்க குறைஞ்சபட்சம் நிற்பாங்க. அது போக பேலன்ஸ் இருக்கிற தொகுதியை கூட்டணிக்கு ஒதுக்குவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு 15லேருந்து 20வது ஆனால் பிஜேபி நிற்பாங்க. இதுதான் இப்போதைக்கு பிஜேபியோட நிலைமையா இருக்குது. அதிமுகவோட நிலைமை தான் ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அவங்களோட எந்த ஒரு கட்சியும் கூட்டணிக்கு போகிறதுக்கு இன்ன வரைக்கும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கல. இதற்கிடையில நாம்தமிழர்கட்சி அது எப்பொழுதுமே தனிச்சு தான் நிற்கிது. அது ஏற்கனவே 2 வேட்பாளர்களையும் அறிவிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபியும் அதிமுகவும் எந்த ரெண்டாவது இடத்துக்கு யார் முன்னேற போறாங்க அப்படிங்கிறதுல அவங்களுக்குள்ள ஒரு போட்டியா இப்போ எடுத்து அவங்க முன் சென்றுட்டு இருக்காங்க. நேற்று பிஜேபியோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றப்ப என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதிமுக கூட்டணி கதவுகள் எப்பொழுதுமே திறந்திருக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் இதை ஜெயக்குமார் வந்து திட்டவட்டமாக நிராகரிச்சிருந்தாரு. ஏன்னா அப்படி ஒரு திட்டம் எங்கள்கிட்ட கிடையாது, இனிமேல் பிஜேபியோட எந்த ஒரு உறவும் கிடையாது அப்படின்ட்டு அவர் வெளிப்படையாக நல்லா தெளிவாகவே சொல்லிட்டாரு. இதற்கிடையே அவங்க 2 பேரும் சேருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு நம்ம நம்ப தகுந்த எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஏன்னா அவங்க 2 பேரும் இனி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியே சேர்ந்தாலும் அது ஒரு ஓட் கன்வர்சேஷனாக மாறாது. அதனால அதிமுக இப்போ என்ன பண்ண போறாங்க, அவங்க யார் யாரை கூட்டணி இழுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். முக்கியமாக இதில் வந்து பாமகவோட ரோல் என்னவா இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அதிமுக தேமுதிகவை பெருசாக இழுக்குமா, அதுக்கு அவ்வளோ சீட்டு கொடுக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ரெண்டாவது பாமகவுக்கு அது நிறையா சீட்டு கொடுத்து உள்ளே இழுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் பிரிவுக்கு அப்புறம் எடப்பாடியோட பவர் வந்து என்ன நிரூபிக்காத பட்சத்தில் அவருக்கு 15-20% ஓட்டுகள் தான் இருக்குன்ட்டு நிறைய வல்ல அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் தெரிவிக்கிறாங்க. அவரோட ஏரியா வந்து அவர் வந்து இப்போ ஒரு அதிமுகவோட லீடராக பார்க்காம ஒரு ஜாதி பெல்ட், அதாவது ஒரு கொங்கு பெல்ட்டோட அந்த லீடராக மட்டும்தான் இப்போ அதிமுக கட்சியில் பார்க்கறதுனால அவரோட ஓட் பேங்க் ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் அதிமுகவோட நிச்சயம் ஓபிஎஸும் டிடிவும் வந்து இந்த தேர்தலில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதனால இந்த ஓபிஎஸும் டிடிவும் இப்போ என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, அவங்க பிஜேபி சைடு போக போகிறாங்களா இல்லை அவங்க 2 பேரும் சேர்ந்து தனியாக நிற்க போகிறாங்களா அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. இப்போ இந்த ரெண்டாவது இடத்துக்கான திமுக விசஸ் அதர்ஸ் தான் இப்போ நிலைமை நம்ம களம் மாறி இருக்கு. திமுகங்கிற ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. அதுக்கடுத்ததாக எந்த கட்சி தன்னோட பலத்தை நிரூபித்து காட்ட போகிறாங்க அப்படிங்கிறதா இருக்கும். இப்போ அதிக இதில் சீட்டு வாங்க போகிறது யார்? முதல்ல எப்படியா இருந்தாலும் இப்போ இது போல் இப்போ dmk தனியாக நின்றுச்சு, மற்ற கட்சிகளும் தனித்தனியாக நின்றுச்சு அப்படின்னா திமுக 40-40 ஸ்வைப் பண்ணுவாங்க. அதிமுகவும் பாமகவும் நின்னாங்க அப்படின்னா அன்புமணியோட தொகுதி அதில் அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் பெருசாக ஒன்றும் இல்லை. அதே போல் பிஜேபி மற்ற கலை அலைன்ஸ் ஒரு தேமுதிக பாமக அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க, ஜி.கே. வாசன் அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கனாலும் அவங்களும் எந்த இடத்துலையும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்களோட ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கன்னியாகுமரியில் ஒரு வாய்ப்பு இருக்கும், அதுவும் வந்து 100% சொல்ல முடியாது, ஒரு இழுபறியான வாய்ப்பாக தான் இருக்கும். மற்றபடி எங்கேயுமே வெற்றி பெறத்துக்கு இல்லை. இப்படி இவங்க 3 பேரும் தனியாக போயிட்டாங்க, பிஜேபி பாமக தேமுதிக போயிட்டாங்கன்னா அதிமுக எந்த இடத்துலையுமே வெற்றி பெறதுக்கான வாய்ப்பே கிடையாது. தேமுதிக 40க்கு 40ங்கிறத ஸ்வைப் பண்ணிடுவாங்க. இதற்கிடையில நான் கவனிக்கத்தக்க ஒன்றான்னா நாம் தமிழர் கட்சியை பார்க்கலாம். இந்த நாம்தமிழர்கட்சி முன்னாடி 7% ஓட்டோட இருக்கிறாங்க. அவங்க மட்டும்தான் ஓட் பேங்கை உண்மையாக நிரூபிச்சவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ஒருத்தவங்க தனியாக நிற்கிறாங்க, மற்றவங்க கூட்டணி வச்சு தான் ஓட் பேங்கை வந்து நிரூபிச்சிட்டு இருக்காங்க. இவங்க கடைசி முறை 7% நிற்கிறவங்க ஒரு 9% 10%க்கு போகணும் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப முனைப்பாக இருக்கிறாங்க. அவங்களோட ஓட் பேங்கோட இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி ஓட்டு வந்து அவங்க பெற்றாகணுங்கிறது அவங்களோட இலக்காக இருக்குது. ஆனால் அதை சிதைக்கிறதுக்கு பல முயற்சிகளும் மேற்கொண்டுட்டு வரதான் அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க. இப்போ NIA சோதனை இதெல்லாம் வந்து இப்போ அவங்க மேலே ரொம்ப முடக்கிவிடப்பட்டிருக்கிறதுனால அவங்களும் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவங்க கூட்டணி அவங்களோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப மிக குறைவு. அதே போல் வேற மக்கள் நீதி மய்யம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட ஏற்கனவே கை கோர்த்ததுனால அவங்கள வந்து திமுக தான் அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பிஜேபி இப்போ எப்படி கூட்டணியை கட்டமைக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் 2024 தேர்தல் தமிழ்நாட்டில் இந்த மக்களவைத் தேர்தல் எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், எது மாற்றம் ஒரு சேஞ்சஸை கொண்டு வரும் அப்படின்ற இருக்கும். ஏன்னா இப்போ எல்லா கட்சியுமே திமுக வந்து மக்கள் கருத்து கேட்பு கேட்குறாங்க. எதுக்குன்னா தேர்தல் அறிக்கையை வந்து எப்படி வெளியிடுறது அப்படிங்கிறத மக்கள்கிட்ட அறிக்கை கேட்குறாங்க. அதே போல் அதிமுக அதோட தேர்தல் அறிக்கையெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. ஏற்கனவே திமுக கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிடுச்சா அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. இருந்தாலும் வந்து இது ஒரு வாக்குறுதி கொடுக்குறது ஒவ்வொரு தேர்தலுக்கு வழக்கம். அது போல தான் இப்போயும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி மேலே வந்து இப்போ மோடி தான் கன்ஃபார்ம் வருவார் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 75-80% 90% உறுதியாயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் பிஜேபிக்கு இப்போ இந்த பாமகவும் தேமுதிகவும் ஜெயிக்காட்டினாலும் ஜெயிக்கிற பக்கம் போய் நம்ம நிற்கிறது நல்லதுன்ட்டு அவங்க அவங்களோடையும் பேச்சுவார்த்தையை தொடர்ந்துட்டு இருக்காங்கன்ட்டு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்கிறாங்க. இடையில அதிமுக நிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைய சூழ்நிலையில 2024க்கான மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டி இன்ன வரைக்கும் நிலவிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். இது எப்படி மாறும் அப்படின்னு சொல்ல முடியாது. திமுக தலைமையில் ஒரு பார்ட்டியும் அதிமுக தலைமையில் ஒரு பார்ட்டின்ட்டு முடிவாயிடுச்சு. பிஜேபியும் இப்போ அதோட நாங்கள் தனியாக தான் நிற்க போகிறோம், ஏன்னா எப்படியும் வெற்றி பெற போகிறதில்ல, அதனால தன்னோட ஓட் பேங்க் என்னன்ட்டு நம்ம காட்டணும், மக்கள்கிட்ட காட்டணும், இது 2026க்கான ஒரு முயற்சியாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்களும் தனியாக நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலாவது seeman அவர்கள் அவரோட தனிச்சையாக தொடர்ந்து தனிச்சையாக நிற்கிறாரு. அவர் வந்து தன்னோட இடத்த வந்து ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சியை படு தீவிரமாக ஈடுபட்டு இருக்கிறாரு. அவரோட எந்த கூட்டணியும் போய் சேர்றதுக்கும் தயாரில்லை. அதிமுக மட்டும் தான் கூப்பிட்டுருந்தாங்க, அதையும் அவர் நிராகரிச்சிட்டாரு. இப்படி சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து ஒரு 9-10% வாக்குகள் தான் ஒரு இலக்கா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களவைத் தேர்தலுங்கிறது ஒரு டானிக் மட்டும் தான், ஒரு டானிக் குடிக்கிற போல தான் அது அவங்க எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இது 2026 தான் அவங்க ஒரு மெயின் ஸ்ட்ரீமாக பார்த்து அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இது எப்படி மாறும், இந்த களங்கள்னா எப்படி எப்படியெல்லாம் மாறும், இன்னும் எவ்வளோ நாள் பேரமெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் பேசி யாராருக்கு எவ்வளோ எவ்வளோ சீட்டு ஒதுக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணதுக்கப்புறம் இது ஃபைனலைஸ் ஆகும். இப்போ வரைக்கும் இதுதான் நிலைமையாக இருக்குது. ஆனால் அதிமுக நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்னு தான் சொல்லணும். வருங்காலங்களில் இந்த கூட்டணியில் எதுவும் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து 2024க்கான மக்களவை தேர்தல் கூட்டணி மற்றும் தேர்தலுக்கான அப்டேட்களை நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். நான் உங்கள் கார்த்திக், இது Karthikreports channel. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.